உலக தமிழர் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இந்திய அளவிலே இலக்கியத்திற்காக வழங்கப்படும் உயரிய விருதாக கருதப்படுவது ஞானபீடம். இந்த விருது ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் வெண்கல சிலையும் வழங்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருது பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த குல்சார் என்ற எழுத்தாளருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரை நாம் பாராட்டுவோம். இந்த தருணத்திலே கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் ஞானபீட விருது குறித்து ஒரு சர்ச்சை நிறைந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். அதாவது, ஞானபீடம் விருது வழங்கப்படாமல் தமிழகம் நீண்ட காலம் வஞ்சிக்கப்படுகிறது, ஏமாற்றப்படுகிறது என்ற கருத்தை இன்று பதிவு செய்து அனைத்து செய்தித்தாள்களிலும் இந்த செய்தி வெளிவந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அவரது ஆதங்கம் நியாயமானது. அந்த ஆதங்கத்திலே ஞானபீட விருது எனக்கு, அதாவது வைரமுத்துக்குத்தான் வழங்க வேண்டும் என்ற இல்லாமல் ஒரு தமிழனுக்கு வழங்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஞானபீடம் பெறுவதற்கு தமிழகத்தை சேர்ந்த நிறைய எழுத்தாளர்கள் இருக்கிறார் என்பது எனது கருத்து. வைரமுத்து அவர்களுக்கு வழங்கினாலும் நாம் பாராட்டுவோம். அதேபோல Kanyakumari மாவட்டத்தை சேர்ந்த ஜெயமோகன் அவர்கள் நிறைய எழுதியுள்ளார். இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளிலும் அவரது படைப்புகள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. உலக அளவில் தெரிந்த எழுத்தாளர், நல்ல எழுத்தாளர், சிறந்த எழுத்தாளர். அவருக்கு கூட இந்த ஞானபீட விருதை வழங்குவதில் தவறில்லை. அவருக்கு வழங்க மத்திய அரசு முன்வர வேண்டும் என்று குமரி மாவட்ட எழுத்தாளர்கள் மற்றும் இலக்கிய அமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஞானபீட விருது பற்றி குறிப்பிடும்போது, தமிழகத்தில் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மாபெரும் எழுத்தாளர் அகிலன் அவர்கள் ஞானபீட விருதை முதல் முறையாக தமிழகத்துக்கு பெற்று தந்துள்ளார். அவரை இந்த நேரத்தில் நினைத்து போற்றி வணங்குவோம். அதற்கு பிறகு இருபத்தி ஏழு ஆண்டுகள் கடந்த பின்பு எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டில் ஞானபீட விருதை தமிழகத்துக்கு பெற்று தந்தார். இது நீண்ட இடைவெளி, சுமார் இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து ஜெயகாந்தன் அவர்கள் பெற்றுள்ளார். அதேபோல் இப்போது ஞானபீட விருது பெற்று தமிழகம் இருபத்தி ரெண்டு ஆண்டை கடந்துவிட்டது.
அடுத்த ஆண்டாவது ஞானபீட விருதை தமிழகம் பெற வேண்டும். தமிழகத்தில் நல்ல எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள் என்ற தகவலை இந்திய அளவில் உள்ள ஞானபீட விருது குழுவுக்கு எடுத்துச் சொல்லி அந்த விருதை தமிழகத்திற்கு வழங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். சிவனிசதீஷ், தலைவர், இந்திய பாரம்பரிய கலை இலக்கிய பேரவை, ஆசிரியர், முதற்சங்கு இலக்கிய இதழ். நன்றி.